கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா கதை தெரியுமா? சந்நியாசம் மேற்கொண்டார் ஒரு சம்சாரி. பெற்றோர் மனைவி மக்களை துறந்தார். ஏதாவது ஒரு வரம் கிடைக்கும் என எண்ணி காட்டிலே கடுந்தவம் புரிந்தார். வாரங்கள் மாதங்கள் வருடங்கள் நகர்ந்தன. ஒரு நாள் தவ நிலையில் இருந்த போது மரத்தின் மேல் கொக்கு ஒன்று அமர, அதனால் மரம் மெல்ல அசைய, சருகு ஒன்று உதிர்ந்து அசைந்தாடியபடியே பட்டாம்பூச்சி போல் பறந்து வந்து அது தலைமேல் அமர்ந்தது. கோபத்தில் சருகை அனுப்பி வைத்த கொக்கை வெறித்து பார்த்தார். வெறித்த வேகத்தில் பொசு பொசுவென கருகியது கொக்கு. மகிழ்ச்சியில் துள்ளி கொதித்தார். ஆகா, கடுந்தவத்தால் நான் சுட்டெரிக்கும் வரம் பெற்றேனே. தவத்தை முடித்தார். முடித்த வேகத்தில் ஊருக்குள் சென்றார். ஒரு வீட்டுக்கு வெளியே நின்றார். அன்னதானம் யாசித்தார். உள்ளே இருந்து ஆள் வரவில்லை. குரல் மட்டுமே வந்தது. கொஞ்சம் பொறுத்திருங்கள், இதோ சமையல் ஆகிவிட்டது, வடித்து குழந்தைகளுக்கு சோறு போட்டுவிட்டு வருகிறேன். கொஞ்ச நேரமானது, இன்னும் கொஞ்சம் நேரமானது, பெரிதாகவே நேரமாகி போனது. அவ்வளவுதான். திண்ணையில் அமர்ந்திருந்த அந்த முனிவர் கோபமானார். தனக்குள்ளே சொல்லிக் கொண்டார், என்னையவே நீ காக்க வைக்கிறாயா? வெளியே வா, உன்னை சுட்டெரிக்கிறேனா இல்லையா பார். உடனே உள்ளுக்குள்ளே இருந்து, வீட்டுக்கு உள்ளே இருந்து குரல் ஒன்று வந்தது. கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா? முனிவரே, நீ சுட்டெரிக்க நான் கொக்கும் இல்லை குருவியும் இல்லை. குரல் கேட்டு ஆச்சரியப்பட்டு போனார் முனிவர். நான் மனதிற்குள் நினைத்ததை தெரிந்து கொண்டாளே இவள், அது எப்படி? அன்னம் எடுத்துக்கொண்டு வெளியே வரும்போது கேட்டார், நான் மனதில் நினைப்பதை அறியும் வரத்தை நீ பெற்றதெப்படி? எங்கு தவம் இருந்தாய்? முனிவருக்கு சோறு பரிமாறியபடியே சொன்னாள் அந்த அம்மா, என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் கவனிப்பது என் கடமை. அதை செவ்வனை செய்து வருகிறேன். தானாகவே வந்துவிட்டது இந்த வரம். அவள் தொடர்ந்தாள், ஆனால் உங்களைப் போல் நான் பெற்றோர் மனைவி மக்களை சோறு தண்ணி இல்லாமல் தவிக்க விட்டுவிட்டு காடுகளுக்குள் வருடங்களை தொலைத்துவிட்டு வரம் தேடி அலையவில்லை. தவத்தின் நற்பயன் நல்லதையே செய்யும். இப்படி ஓர் உயிரை அநியாயமாக சுட்டெரிக்காது.
துறவின் செறிவு புறக்கணித்து போவதில் அல்ல, ஒதுக்கிவிட்டு ஓடுவதில் அல்ல, சாபமிட்டு திரிவதில் அல்ல, அருள் பாலித்து கூடி வாழ்வதில். தவம் செய்ய விரும்பு. தினம் தினம் கொஞ்சமாவது வசிக்கும் இடத்திலேயே அக ஆய்வு செய்துவிட்டு தவம் செய்ய விரும்பு. அக ஆய்வு இல்லாத அகத்தவம் தாழ்பாள் இல்லாத கதவு. அகத்தவம் உன் குறையை போக்கும், அக ஆய்வு போக்கிய நிலையை தக்க வைக்கும். தனிமையை தவத்தின் தருணமாக கவர்ந்து கொள், தனித்து விடப்பட மாட்டாய்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் நம்முடைய கடவுள்.